குச்சி கோடு மாதிரியே இருக்கும்.
ம்.
அதனால தமிழன் வந்து கோடுக்கு கீற்று அப்படின்னு பேர் வச்சாங்க சார்.
ஓகே.
அந்த கீற்று அப்படின்னு எப்போ எழுதும்போது நம்ம கோடு எழுதும்போது நம்ம கீற்று அப்படின்னு தான் சார் தமிழில் எழுதுவோம்.
ம் ம்.
இது இலக்கிய சொல்லலை, இலக்கியங்களையும் சொற்களை கீற்று.
கோடுக்கு வந்து தமிழ் பேர் கீற்று.
அதனால் படுக்கை கீற்று, ஏறு கீழேருந்து மேலே ஏறுனா ஏறு கீற்று, மேலேருந்து கீழே இறங்கி எழுதும்போது இறங்கு கீற்று, சாய்வு கீற்று, வளைவு கீற்றுன்னு அதுக்கு பேர்
எந்தெந்த லெட்டருக்கு அது மாதிரி அந்த கீற்று அந்த நீங்கள் சொல்லி ஏறு கீற்று எதுக்கு?
சார். இப்போ கா கா எழுதுகிறோம் அப்படின்னா முதல்ல ஏறு கீற்று, படுக்கை கீற்று, சிறிது பின் தள்ளி இறங்கு கீற்று, வளைவு கீற்று, படுக்கை கீற்று, வளைவு கீற்று.
ஓகே. ஓ, இதுக்கெல்லாம் பேர் இருக்கு. ஓ
அப்போ இப்படி சொல்லிக்கிட்டே எழுதும்போது அந்த குழந்தைங்களுக்கு எழுத்து மனசில் தங்குதுங்க சார். முறையாக வடிவமாக எழுதுவாங்க
சார். சப்போஸ் ஆ எழுதணும்னா எப்படி சொல்லிட்டு எழுதணும்
சார். சுழி, கீழ்ப்புறை, படுக்கை கீற்று, ஏறு கீற்று, இறங்கு கீற்று.
இது ஆங்கிலத்தில் எப்படி? ஏக்கு ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவாங்க?
ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க? Two slanting line in.